நாளையும் நாளை மறுதினமும் தங்களுடைய வாக்குகளை அளிக்க இருக்கின்ற மதிப்புக்குரிய அரச உத்தியோகத்தர்கள், மதிப்புக்குரிய சகோதரர்களுக்கு ஒரு சில விடயங்களை நான் ஞாபகப்படுத்தலாம் நினைக்கின்றேன். இந்த பிரதேசத்திலே இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஒரு கௌரவமான மரியாதை தரக்கூடிய ஒரு நேர்மையான அறிவுபூர்வமான ஒழுக்கமான அரசியலை செய்ய வேண்டும் என்று நாம் ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி வைத்தோம். அந்த அடிப்படையிலே நூறு வீதம் மக்களுக்கு விசுவாசமான, மக்களுக்கு பொறுப்பு சொல்லக்கூடிய ஒரு அரசியல் பொறிமுறையை நாம் உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து நாம் உழைத்து வருகின்றோம். தேர்தல் காலங்களிலே நாம் மக்களுக்கு அவர்களோடு பல ஒப்பந்தங்களை, சமூக ஒப்பந்தங்களை நாம் கடந்த காலங்களிலே செய்து வந்திருக்கிறோம். நாம் அதிகாரத்திற்கு வருகின்ற போது என்ன வகையான வேலை திட்டங்களை நாம் மேற்கொள்வோம் என்பது சம்பந்தமாக மக்களுக்கு அறிவுபூர்வமாக அவர்களுக்கு தெளிவுகளை வழங்கி நாம் இப்படியான மாற்றங்களை நாம் இந்த பிரதேசத்திலே செய்வோம் என்று மக்களுக்கு நாம் பல வாக்குறுதிகளை வழங்கி வந்திருக்கிறோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக கடந்த காலங்களிலே எமக்கு மக்கள் போதிய அளவு ஆணை வழங்காதன் காரணமாக எமக்கு அந்த நிர்வாகத்தை முழுமையாக ஒரு அதிகாரத்தோடு செய்யக்கூடிய வாய்ப்பை வாய்ப்பு நமக்கு கிடைக்கவில்லை. இருந்தாலும் எதிர்வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பொறுத்தவரையிலே மக்கள் ஒரு மாற்றம் ஒன்று இந்த நகரசபையிலே உருவாக வேண்டும், நல்லது நல்ல நல்லவர்களுக்கு இந்த நிர்வாகத்தை கொடுக்க வேண்டும் என்று யோசிக்க தொடங்கியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் நீங்கள் வாக்களிக்க எங்களுக்கு வாக்களிக்க தயாராக இருக்கிற இன்னும் சில தெளிவுகளை வேண்டி நிற்கின்ற சகோதரர்களுக்கு ஒரு சில தெளிவுகளை நான் வழங்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இருப்பதாக உணர்கின்றேன். மதிப்புக்குரிய சகோதர சகோதரிகளை, நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி தொடங்கிய காலத்திலிருந்து இந்த மக்களுக்கு நாம் எதை செய்ய விரும்புகிறோம் என்பது சம்பந்தமாக அவர்களுக்கு எழுத்து வடிவிலான ஆவணங்களை நாம் வழங்கியிருக்கிறோம். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காத்திருந்த மாற்றம், இந்த காத்தான்குடி நகரத்தை எப்படி நாம் கட்டியெழுப்புவதற்கு இருக்கிறோம் என்பது சம்பந்தமாக ஒரு தெளிவான ஒரு தேர்தல் விஞ்ஞாபனத்தை நாம் நாம் வெளியிட்டிருந்தோம். அதே போல் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அதி விசேடமான சில வேலை திட்டங்களை நாம் மையப்படுத்தியதாக உங்களுக்கு தெரியும். நமது பிரதேசத்திலே இருக்கிற காணி பிரச்சனைகள் குறிப்பாக உங்களுக்கு தெரியும். அரசாங்க தொழில் செய்கின்ற அரசாங்க உத்தியோகத்தர்கள் தனது பிள்ளைக்கு வீடு கட்டுவதற்காக வேண்டி அல்லது ஒரு காணியை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி மிக கஷ்டப்படுகின்ற, சிரமப்படுகின்ற, உங்களுக்கு தெரியும், அந்த பிள்ளைகளை உயர்தரம் கற்பிக்கின்ற அல்லது பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்புவதே கவர்மெண்ட் அரசாங்க உத்தியோகத்தர்கள் எதிர்நோக்குகின்ற பாரிய சவால். அந்த அடிப்படையிலே அவர்களுக்கு உதவி செய்கின்ற, அவர்களுடைய வீட்டு பிரச்சனைகளை, காணி பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவாறு சுமார் தொள்ளாயிரம் வீடுகளை கட்டக்கூடிய அமைப்பிலே நகரசபை அதிகாரம் கிடைக்கின்ற போது நாம் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி செய்வோம் என்று சொன்னோம். அது மாத்திரமல்லாமல் உங்களுக்கு தெரியும், அரச உத்தியோகத்தர்களை பொறுத்தவரையிலே பல்கலைக்கழகங்களுக்கு மாணவர்களை அனுப்பு தங்களது பிள்ளைகளை அனுப்புகின்ற போது அவர்கள் படுகின்ற கஷ்டங்கள், அவர்கள் செலவழிக்க படுகின்ற கஷ்டங்கள், ஏனெனில் அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வருமானம் தான் இருக்கிறது. அந்த வருமானத்துக்குள்ளே தங்களுடைய குடும்ப தேவைகளை, தங்களுடைய ஏனைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு அவர்கள் மிக கஷ்டப்படுகிறார்கள். எனவே நகர சபை சில வேலை திட்டங்களை அவருக்கு அவர்களுக்கு சார்பாக, அந்த அரச உத்தியோகர்களுக்கு சார்பாக செய்கின்ற போது அவர்கள் தங்களுடைய சம்பளத்துக்குள்ளால் வாழ்ந்து கொள்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்ற அடிப்படையிலே தான் நாம் கடந்த காலங்களிலே இப்படியான அரச உத்தியோகத்தர்களை மையப்படுத்தியதாக பல வேலை திட்டங்களை நாம் ஆரம்பிப்பதற்கு யோசித்தோம். நகரசபை அதிகாரம் கிடைக்கின்ற போது அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி பல வேலைகளை செய்யலாம். உங்களுக்கு தெரியும் மதிப்புக்குரிய சகோதரர்களே, நகரசபை அதிகாரம் என்பது இந்த மக்களுடைய வரிப்பணத்தை கொண்டு ஏனைய உள்ளூர் வெளி வெளிநாட்டு தொண்டு நிறுவனங்களுடைய உதவிகளை கொண்டு மத்திய அரசாங்கத்துடைய நிதி உதவிகளை கொண்டு இயங்குகின்ற ஒரு பொறிமுறை. இங்கே கிடைக்கின்ற நிதிகளை, இங்கே கிடைக்கின்ற வருமானங்களை சரியாக ஒழுங்குமுறையாக மக்களுக்கு பொறுப்பு கூறக்கூடிய வகையிலே செலிவ செலவழிப்பது தான் ஒரு தார்மீக கடமையாகும். மதிப்புக்குரிய அரச உத்தியோகத்தர்களே, நீங்கள் நாளை உங்கள் நாளை நீங்கள் வாக்களிக்க இருக்கிறீர்கள். இன்று உங்களது மனச்சாட்சியோடு நீங்கள் பேசி ஏன் நாம் இவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கக்கூடாது என்று நீங்கள் உங்களுடைய மன அவர்கள் கேட்கிறார்கள். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தந்து வாருங்கள், நாங்கள் அதனை சரியாக நேர்த்தியாக நிறைவேற்றுவோம் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த முறையாவது அந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் வழங்குவீர்கள் என்று நான் எதிர்பார்க்கிறேன். எனவே இன்ஷா அல்லாஹு தாலா எதிர்வரும் ஆறாம் தேதி நீங்கள் வாக்களிக்கின்ற போது அரசு உத்தியோகத்தர்கள் நாளையும் நாளை மறுதினமும் நீங்கள் வாக்களிக்க இருக்கிறீர்கள். ஏனைய மக்கள் நீங்கள் ஆறாம் தேதி வாக்களிக்க இருக்கிறீர்கள். எனவே கண்டிப்பாக நல்லாட்சிக்கான தேசிய முன்னணியுடைய இரட்டை சின்ன இரட்டை கொடி சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். அப்படி வாக்களித்து நீங்கள் அதிகாரத்தை தருகின்ற போது நல்லதொரு முன்மாதிரியான ஒரு அரசியல் வேலை திட்டத்தை, நல்ல ஒரு அரச நிர்வாகத்தை நான் செய்து காட்டுவோம் என்ற அந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
போதானே?